ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம். ஒரு அரசியல்வாதி வீடு வீடாக போய் அவங்க ஜாதி என்னவென்று கேட்டு தெரிந்து கொண்டு அதுக்கேற்ற விதத்தில் பெண்களை ஓட்டு கேட்டு கொண்டிருப்பார். அதை போலவே ஒரு வீட்டு கதவை தட்டி அந்த வீட்டிலுள்ள அந்த பெண்ணையும் கேட்பார். தாயே, உங்கள் ஜாதி என்னவென்று என்று கேட்பார். அதை கேட்ட அந்த பெண், நான் அனைத்து ஜாதிகளை சேர்ந்தவள் என்று சொன்னதும், அதெப்படி ஒருவருக்கு ஒரு ஜாதிதானே சாத்தியம் என்று ஆச்சரியத்துடன் கேட்பார் அந்த அரசியல்வாதி. அப்ப அந்த பெண் தன் குழந்தைகளுக்கு மல மூத்திரங்களை சுத்தம் செய்யும் போது, நான் ஒரு கீழ் ஜாதியை சேர்ந்தவள், சோத்ர ஜாதி. அவங்க வளர்ந்து பெரியவங்க ஆகும் தருணத்தில் அந்த பெண் ஒரு க்ஷத்ரிய ஜாதி பெண்ணாக மாறிவிடுகிறாள். பிள்ளைகள் வளர வளர அந்த பெண்ணுடைய ஜாதி மாறிவிடும். அவங்களுக்கு நம்ம சாம்பிரதாயங்கள் பண்பாடுகள் கற்று தரும்போது ஒரு பிராமின் பெண்ணாக மாறிவிடுகிறாள். பிறகு அவர்களுக்கு நல்ல குணங்களை படிப்பறவை கற்று தரும்போது ஒரு வைசிய பெண்ணாக மாறிவிடுகிறது. இது போதுமா? இன்னும் சொல்லட்டுமா? இதை யாராவது உங்கள் அரசியல்வாதிகளோ அல்லது பெரிய பெரிய மேதைகளோ ஒப்புக்கொள்வீர்களா? ஒரு இந்திய பெண் ஜாதிகளுக்கு தூரமாக வாழுகின்றார் என்று உங்களை பெத்த ஒரு தாயும் எந்த குலத்தை சேர்ந்ததல்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த குலத்துக்கு சேர்ந்தவர்? நீ எந்த ஜாதி பெயரை சொல்லி ஓட்டு கேட்கிறாய்? இது ஒரு பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் சேர்ந்ததுதான் என்று சொல்கின்றேன். இனிமேலாவது குலம் பேரு மதம் பேரை சொல்லி ஓட்டு கேட்காதீர்கள். ஒரு மனிதரில் அனைத்து ஜாதியினுடைய விதிமுறைகளும் இருக்கும். அனைத்து வேலைகளும் நாம் செய்ய வேண்டும். அப்போ எந்த குலம் என்று நிர்ணயிக்க முடியும்? நாம் எல்லோரும் ஒரே குலம், ஒருவனே தெய்வம், ஒன்றே குலம் என்று சொல்லுவோம், ஒருவனே தெய்வம் என்று போற்றுவோம். இந்த ஜாதி மதம் எல்லாமே இந்த பாழா போன மனிதன்தான் உருவாக்கினான். அதை முதலில் தெரிந்து கொண்டு வாழுங்கள் நண்பா. மீண்டும் நாளை ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.